சட்டமன்ற உறுப்பினரான நான் காந்தியராஜன் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறித்து சில விளக்கங்களை இங்கே கேட்டிருக்கிறார் நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்துகின்ற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் அவருக்கு ஒரு விரிவான பதிலை இங்கே அளிக்க விரும்புகின்றேன் தமிழ்நாட்டு மகளிருடைய உழைப்பை அங்கீகரிக்கின்ற வகையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அறிவித்தார்கள் இதற்கென்று சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி ஐந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டன ஒன் ஒன் த்ரீ செவன் தௌசண்ட் ஃபைவ் பெறப்பட்டன அவற்றை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் கிட்டத்தட்ட எழுபது சதவீத விண்ணப்பங்கள் செவன்டி அதாவது ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு விண்ணப்பங்கள் முதற்கட்டமாக ஏற்கப்பட்டன முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி காஞ்சிபுரத்திலேயே இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை துவக்கி வைத்தார்கள் மேலும் முதன்முறை விண்ணப்பித்த பொழுது நிராகரிக்கப்பட்ட மகளிர் மேல்முறையீடு செய்யவும் வாய்ப்பு வழங்கப்பட்டது அதன் அடிப்படையில் கூடுதலாக சுமார் ஒன்பது லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன கடந்த டிசம்பர் மாதம் அதாவது சென்ற மாதம் பதினைந்தாம் தேதி மாதம் ஒரு கோடியே பதினாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது தற்போது இத்திட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ அவ்வளவு பேருக்கும் எவரும் விடுபடாமல் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்